PKL season 11க்காக தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட ரிலீஸ் அப்புறம் ரீட்டைன் லிஸ்ட்டை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீம் மட்டும் இல்லை, எல்லா டீமும் அவங்களோட ரிலீஸ் அப்புறம் ரீட்டைன் லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க PKL season 11 ஆக்ஷனுக்காக. தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்தளவு PKL season 10ல் இருந்த அப்படியே அந்த கோரை வந்து அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம்தான். இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் யாரெல்லாம் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சின்ன ரீகேப் மாதிரி பார்க்கலாம். அதெல்லாம் தாண்டி தமிழ் தலைவாஸ் டீமோட ரீட்டைன் ஸ்குவாடை பொறுத்தளவு அந்த ஸ்குவாடில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பிளேயர்ஸ் ஆப்ஷனில் இருக்காங்களா, யார் கரெக்டாக சூட் ஆவாங்க அப்படிங்கிற ஃபுல் விஷயத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட ரீட்டைன் பிளேயர்ஸை பொறுத்தளவு சாகரத்தி, நரேந்தர் கண்டோலா, சாகில் குலியா, அபிஷேக், மோஹித், ரெனாக், அதன் பிறகு ஆஷிஷ், அதன் பிறகு ஹிமான்ஷு, இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் இருக்காங்க ஓகேங்களா. ஸோ ரிலீஸ் லிஸ்ட்டை பொறுத்தளவு அஜிங்கியா பவார், சதீஷ் கண்ணன், மாசானமுத்து, செல்வமணி, ஜட்டிட் போகர், அதன் பிறகு அமீரோஸ்தீன் மஸ்தாபி, கபூத் ராங்கி, நிதின் சிங், இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் ரிலீஸ் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ எல்லாமே டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன், க்ளீனாக பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட ரீட்டைன் பிளேயர்ஸை பொறுத்தளவு PKL season 10ஓட அந்த கோர் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமோட பர்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் PKL season 11க்கு போகும்போது ஓகேங்களா. ஸோ அந்த பட்ஜெட்டை வச்சுட்டு கிட்டத்தட்ட 3 ஸ்லாட்ஸை அவங்க ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான கவர் பிளேயர், அது லெஃப்ட்டுக்காக இருக்கட்டும் இல்லை ரைட்டுக்காக இருக்கட்டும், ரெண்டத்தில் ஏதோ ஒரு பொசிஷனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான கவர் பிளேயர் வேணும் ஓகேங்களா. ஸோ அதை தாண்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ரைட் ரைடர் வேணும் ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு தேர்ட் ரைடர் வேணும். ஸோ இதை மட்டும் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் ஆன் பேப்பர் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கவர் பிளேயர் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பல பிளேயர்ஸ் இந்த PKL season 11 ஆப்ஷனில் இருக்காங்க ஓகேங்களா. ஒரு சுனில் குமார், சுர்ஜித் சிங், சுரேந்தர் சிங், மகேந்தர் சிங், அதுக்கப்புறம் நீரஜ் நர்வால், சச்சின் சந்திரசேகர், இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் PKL season 11 ஆப்ஷனில் இருக்குது. பட் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணும், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுர்ஜித் சிங் ஓகேங்களா. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஓகேங்களா. உங்களுக்கு ஒரு கேப்டன் மெட்டீரியலாகவும் இருக்கக்கூடியவர் ஓகேங்களா. அவரை நீங்கள் டீமுக்குள்ளே கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர் பொசிஷன் வந்து ஓரளவு ஸ்டேபிளாக இருக்கும். பட் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிஷேக் அண்ணனை நீங்கள் மேட்டுக்கு வெளியே தான் அதிகமாக பார்க்க முடியும் ஓகேங்களா. சுர்ஜித் சிங்கை கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காம்பினேஷன்ஸ் எல்லாமே செட் ஆகிரும் ஓகேங்களா. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பிளேயர்ஸும் சுர்ஜித் சிங் கேப்டன்சி கீழே ப்ளே பண்ண பிளேயர்ஸ் தான். இன்னொரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிஷேக் அண்ணனை மேட்டுக்கு வெளியே தான் நம்மளால் பார்க்க முடியும். இல்லை ப்ரோ ஒரு தமிழ் பிளேயர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சச்சின் சந்திரசேகர் ஒரு நல்ல ஆப்ஷன் ஓகேங்களா. இல்லை ப்ரோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்லாம் வேணாம் ப்ரோ, ஒரு யங் பிளேயராக இருந்தாலும் பரவாயில்ல, பட் தரமாக ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹரிஹர சுதன் வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஆப்ஷன் ஓகேங்களா. ஸோ 17th senior national கேம்ஸாக இருக்கட்டும், லோக்கல் டோர்னமெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் அண்ணன் கூட தான் அலத்தங்கரை டீமுக்காக அவரும் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர் காம்பினேஷன் அபிஷேக் அப்புறம் ஹரிஹர சுதன், ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். இப்போ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தேவையான தேர்ட் ரைடரை பற்றி பார்த்துடலாமா? ஸோ இந்த இடத்துல பல பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். ஸோ ஒரு தரமான பிளேயர், நீங்கள் லெஃப்ட் ரைடர் ரைட் ரைடர் அப்படிங்கிற மாதிரி பாகுபாடு பார்க்காம ஒரு தரமான பிளேயர் வேணும், ஸோ ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து Jai Bhagwan. So 17th senior national கேம்ஸில் ராஜஸ்தான் டீமுக்காக பயங்கரமான உயிரை கொடுத்து ப்ளே பண்ணியிருப்பார், ஓகேங்களா? அவரோட பர்ஃபார்மன்ஸஸ் மூலமாக ராஜஸ்தான் டீம் வந்து நாக் அவுட் மேட்ச் வரைக்கும் போய் இந்தியன் ரயில்வேஸ் டீம்கிட்ட தோற்றுருப்பாங்க. இந்தியன் ரயில்வேஸ் டீம்லேயும் சுதாகரனே அபினேஷனே இருந்தனால தான் இந்தியன் ரயில்வேஸ் டீம் அந்த மேட்சை ஜெயிச்சாங்க. இல்லை அப்படின்னா அந்த மேட்சையும் இந்தியன் ரயில்வேஸ் டீம் தோற்றுருப்பாங்க. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் ஒரு தரமான பிளேயர் கண்டிப்பாக நம்பி எடுக்கலாம். அடுத்ததாக பிரைமரி ரைடர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு மணிந்தர், ஒரு பர்தீப் நர்வால், ஒரு பவன் ஷெராவத், ஒரு சச்சின் தன்வர், ஒரு மஞ்சித், இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் என்னோட ஒப்பீனியன் சச்சின் தன்வர் ஒரு பயங்கரமான பிளேயர், மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு player, do or die specialist, bonus point எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற பிளேயர். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ரைடர், ரைட் ரைடர், ஓகேங்களா? தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தேவைப்படுற ஒரு ரைடர், ஓகேங்களா? ஸோ பயங்கரமான பிளேயர். ஸோ கண்டிப்பாக இவரை நம்பி நீங்கள் எடுக்கலாம் ஒரு பிரைமரி ரைடராட்டு. ஸோ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அந்த பட்ஜெட் தான், ஓகேங்களா? ஸோ அந்த பட்ஜெட் மட்டும் ஓரளவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிக் பண்ணலாம் ஒரு நல்ல ரைட் ரைடர். சச்சின் தன்வர் மட்டும் இல்லை, ஒரு அஜித் குமார் அண்ணனாக இருக்கட்டும், ஒரு சந்திரன் ரஞ்சித்தா இருக்கட்டும், ஒரு பிரபஞ்சன், இவங்க எல்லாருமே கூட ஆப்ஷனில் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ சச்சின் தன்வர் மேபி ஒரு அஜின்கியா பவரை கூட ரீட்டைன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி கரெக்டாக பிளான் போட்டு தமிழ் தலைவாஸ் டீம் போய் எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும் போதும்.